அப்போ புதுசாக ஒருத்தரை கட்சி ஆரம்பித்து டெவலப் பண்ணுறதுனால இவங்களுக்கு ஒருவேளை திடீர்னு அவர் சொல் பேச்சை கேட்காம சொந்தமாக அவர் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தானே கேட்குறீங்க. சும்மாலாம் இல்லைங்க, சரியான ஆள் பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. முழு குடுமியும் தன் கட்டுப்பாட்டில் வச்சுட்டு தான் ஆரம்பிப்பாங்க. சும்மாலாம் எல்லாத்தையும் வச்சு ஆரம்பிச்சிட மாட்டாங்க. நல்லா அனலைஸ் பண்ணி யார் பேரை ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்தா நம்ம மீறி போயிடுவாங்களா, நம்மையும் எட்டி ஓச்சிருவாங்களா, இவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களா, எல்லாம் யோசிச்சு ரொம்ப சிம்பிளுங்க. அந்த பினாமி எதிர்கட்சியோடைய உருவாக்குற அந்த ஹெட் இருப்பார் இல்லையா, அவருடைய மொத்தம் வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் இவங்க கையில் வச்சுருப்பாங்க. ஏற்கனவே எல்லா அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டு எல்லாம் பேசி முடிச்சு அவங்க சம்மந்தப்பட்ட எல்லா நெகட்டிவான விஷயம் புரிஞ்சுக்க இவ்வளோதான் சொல்ல முடியும். எல்லாத்தையும் டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. மிஸ் ஆனால் முடிச்சிருவாங்க ஆளை. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியோட தான் கரெக்டாக பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், இது ஒரு பெரிய திட்டம், ரகசிய திட்டம். உலகத்தில் பல நாடுகளில் பல ஊர்களில் பல வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன்.